இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத வசியம். வசியம் என்பது அவசியம் தெரிஞ்சுக்கோங்க, அட்ராக்ஷன். அப்படியே வசியத்தை திருப்பி போட்டிங்கன்னா சிவமயம். வசி அப்படின்னு போட்டிங்கனாலே சிவ அப்படிங்கிறது முக்கியம். இறைவனுடைய அருளோடு, அவங்களுடைய பொருளோடு, அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் பஞ்சபூத வசியம். தான் அருகம்புல் பொடி, அதே மாதிரி அரச இலை பொடியை தண்ணியில் கலக்கி அப்படியே வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அதை ஊற்றிட்டு கால்படாத இடமா இல்லைன்னா மரத்தில் ஊற்றிட்டு திருப்பி புதுசாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போதுல பச்சை கற்பூரம் சேர்த்து போட்டுங்க. தண்ணீராக வைக்க முடியும் அப்படின்னாக்கா, ஏன்னா சீக்கிரம் கெட்டு போகாது. அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொசு வச்சு முட்டை வைக்காது. பச்சை கற்பூரம் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். நார்மலாகவே பச்சை கற்பூரமும் சூப்பர் மேட்ரு. அத்தனையும் நம்மளை சுற்றி இருக்குது. அத்தனை நல்ல விஷயங்களும் நம்மளை சுற்றி இருக்குது. தூரம் தூரம்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இறைவனை வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, சரணாகதியோடு இருங்க, அன்போடு இருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நினச்சாலே போதுமான விஷயம். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியம், தெய்வீக சிந்தனையோடு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத வசியம். வசியம் என்பது அவசியம் தெரிஞ்சுக்கோங்க, அட்ராக்ஷன். அப்படியே வசியத்தை திருப்பி போட்டிங்கன்னா சிவமயம். வசி அப்படின்னு போட்டிங்கனாலே சிவ அப்படிங்கிறது முக்கியம். இறைவனுடைய அருளோடு, அவங்களுடைய பொருளோடு, அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் பஞ்சபூத வசியம். ஸோ ஒருத்தவங்களுக்கு முக்கியமாக ஒருத்தர் ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறாங்க, ஒரு வீட்டில் வந்து வீட்டில் இருக்கவங்க சக்ஸஸ் பண்ணுறாங்க, நம்மளுடைய எண்ணங்களை சக்ஸஸ் பண்ணுறாங்க. இந்த சக்ஸஸ்ங்கிற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை என்னென்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். இந்த அருகம்புல், அரச இலை ரெண்டையுமே காய வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரெண்டு இன்க்ரீடியன்ஸ். அரச இலையை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா கீழே விழுந்துடாமல் அப்படியே எடுத்து நம்ம கையாலேயே எடுத்து பிரித்து காய வச்சு அரைச்சி வச்சுக்கணும் பவுடராக. அதேமாதிரி அருகம்புல்லும் அதேமாதிரி தான். பார்த்தீங்கன்னாக்கா நீங்களாக பிடுங்கி என்ன பண்ணுறோம், காய வச்சு அது ரெண்டையுமே பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அருகம்புல் பொடி, அதேமாதிரி அரசம் இலை பொடி. இந்த இரண்டு பொடியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பஞ்சபூதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல அதிகமாக இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒம்பது வந்து ஓட்டை இருக்குது உடம்புல. பஞ்சபூதம் தான் உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயக்கத்தின் ஆற்றலாக இருக்கிறது. இதுதான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் பஞ்சபூத சக்தி உண்டு. ஏதாவது ஒரு ஆற்றல் குறைஞ்சிச்சுனாக்கா ஒரு வியாதி வந்துடும். ஏதாவது ஒரு ஆற்றல் கூட போணுச்சுனாலும் ஹைப்போ ஹைப்பர் ரெண்டுக்குமே ஒரு வியாதி வந்துடும். ஸோ பேலன்ஸாக இருக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கும் சரி, பண ஆரோக்கியத்திற்கும் சரி. ஒருத்தவங்க பண ஆரோக்கியமாக இருந்தால் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, உடல் ஆரோக்கியமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ரெண்டுமே குறைபாடு இருந்துச்சுனாக்கா பார்த்தீங்கன்னா நசிந்து நசுங்கி ஓரமாக அமரப்படுவார். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவம் முற்றிலுமாக மறைக்கப்பட்டிருக்கும், இல்லாட்டினா ஒழிக்கப்பட்டிருக்கும், இல்லாட்டினா வராமல் தடுக்கப்பட்டிருக்கும். ஸோ ஒரு வீட்டில் பஞ்சபூதம் எப்பொழுதுமே காற்றோட காற்றோட வந்து போயிட்டுருக்கணும். ஸோ வந்து ஒன்று தங்கணும், பணம் தங்கணும், அதே மாதிரி குணம் தங்க வேண்டும், நல்ல குணம் தங்க வேண்டும். நல்லா தான் இருந்தான் போன மாதம் வரைக்கும், அன்பாக பேசிட்டான், இன்றைக்கி என்ன வாழ் வாழ் வலுவலுன்னு உழுறானே. காரணம் பஞ்சபூத மாற்றம்.
இன்றைக்கி ஒரு பொருள் நல்ல பொருள் நல்ல பொருளாகவே எப்பொழுதுமே இருக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை. போன வாரம் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தான், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி இருக்கான் அப்படிங்கிறது அதுக்கு ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. குணாதிசயங்கள் மாற்றமும் கலர் மாற்றம் தான். ஏதோ ஒரு டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசிட்டேன், என்னன்னே தெரியல, போன வாரம்லாம் ரொம்ப கடுகடுன்னு இருந்தேன், ஏன்னா எனக்கே தெரியலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அங்கே தான் நம்ம உயிர் பொருளில் கருப்பொருளில் ஒரு நச்சுத்தன்மை உள்ளே ஊடுருவிருக்கும். அது நெகட்டிவிட்டின்னு எடுத்துக்கலாம், நம்ம பஞ்சபூதம் குறைவுன்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இதை ரெண்டையுமே உடைக்கக்கூடிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா இழுக்கக்கூடிய சக்தி, அதாவது நெகட்டிவிட்டியை உடைக்கணும், பஞ்சபூதங்களையும் உள்ளே இழுக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா வசியம், அட்ராக்ஷன், பொலிவு. இதுதான் வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நம்ம வந்து ஒரு அழகான ஒரு அமைதியான பீடத்தை கொடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பீடம் தான் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ரிதம் சவுண்ட், அதாவது காற்றலையில் கா கேட்காது, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து. இன்னொன்று பார்த்திங்கனாக்கா அமிர்தம், ஒன்று ரிதம் ஒன்று அமிர்தம். அதாவது நம்ம தித்திக்கும் தேனாமிர்தமாய் ஒரு மனிதனுக்கு காயக்கல்பமாக இருக்க வேணும்னு கேட்டிங்கன்னா உடல்லே சுரக்கக்கூடிய அமிர்த நீர்கள், நினைநீர்கள், இதுதான் அமிர்தம் சொல்லுவாங்க. இந்த உள்நாக்கில் தொங்கும் விழும் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை டக்குன்னு. இதெல்லாம் சில பேருக்கு லாக் ஆயிரும், பஞ்சபூதம் பேலன்ஸ் அண்ட் பேலன்ஸ் ஆகிறதுனால. ஸோ ஹெல்த்து வெல்த்து எல்லாத்துக்குமே இது பயன்படும். என்னது இந்த அருகம்புல், அரச மர இலை ரெண்டையுமே காய வச்சுக்கோங்க. நிழலாக காய வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் வெளியிலேருந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். கிடைக்காத பட்சத்தில் இதையும் நம்ம என்ன பண்ணுறோம், புகையாக போட வேண்டும். பால் சாம்பிராணியில் இல்லைன்னா உங்களுக்கு குங்குளியம் எதில் வேணாலும் போடலாம். இப்படி நம்ம வீட்டில் புகையாக நம்ம வீட்டில் போட்டுகிட்டே இருந்தால் டெய்லியுமே போடலாம். பஞ்சபூத தாது சத்துங்கிறது சாதாரண விஷயம். பஞ்ச அம்சம் வந்து எல்லா வகையான நல்ல விஷயத்தையுமே கொடுக்கும். இதே தான் இதே இப்போ புகை என்னால் போட முடியல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதேமாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சிடலாம். போட முடியாது, எங்கள் வீட்டில் சென்சார் இருக்கும், அந்த புகை இருந்தாக்கா அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும்னாக்கா அதே மாதிரி தான் அருகம்புல் பொடி, அதேமாதிரி அரச இலை பொடியை தண்ணியில் கலக்கி அப்படியே வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அதை ஊற்றிட்டு கால்படாத இடமா இல்லைன்னா மரத்தில் ஊற்றிட்டு திருப்பி புதுசாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போதுல பச்சை கற்பூரம் சேர்த்து போட்டுங்க. தண்ணீராக வைக்க முடியும் அப்படின்னாக்கா, ஏன்னா சீக்கிரம் கெட்டு போகாது. அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொசு வச்சு முட்டை வைக்காது. பச்சை கற்பூரம் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். நார்மலாகவே பச்சை கற்பூரமும் சூப்பர் மேட்ரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், அரச இலை பவுடர், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா அருகம்புல் பவுடர் போட்டு தண்ணியில் கலக்கி ஒரு எங்கே வேணாலும் வச்சிடலாம். இல்லையா புகையாக போடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். இதை போட்டாலே போதும், வீட்டில் பஞ்சபூத சக்திகள் நிறைந்து இருக்கும், மனம் அமைதி நிறைந்திருக்கும், செல்வம் நிறைந்திருக்கும், குலதெய்வத்தோடைய அருள் நிறைந்திருக்கும். சாதாரண விஷயம் கிடையாது அருகம்புல் புகை. அது தேவாமிர்ந்த மாதிரி எங்கேருந்து வரக்கூடிய எல்லா வகையான சக்திகளையும் வீட்டின் உள்ளே இழுத்து வைக்கும், உயிர் கூட்டின் உள்ளே தங்க வைக்கும். நிறைய பேர் என்ன பணம் வந்தாலும் வந்துட்டு ஓடி போயிருது சார், கடன் தான் சார் நிற்குது. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த மாதிரி இந்த புகையை போட்டாலே போதுமான விஷயம். எங்கே பஞ்சபூத சக்தி நிறைந்து இருக்கிறதோ அங்கே செல்வம் நிறைந்திருக்கும், எங்கே குறைந்திருக்கிறதோ அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாசகரையாக இருக்கும். ஸோ இதை நம்ம உட்காந்து நான் வந்து இது இருக்கா இல்லையா நம்ம உட்காந்து மெயின்டைன் பண்ணிட்டு பார்த்துட்டு செக் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. நம்மளே உணரணும், சரி இது என்னடா ஏதோ நல்லா தான் இருக்குது, ஏதோ ஒன்று ஏதோ ஒரு கரும்புகையாக கரும்பூட்டமாக இருக்கிறதே அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா உடனே இந்த புகை போட்டுருங்க. இது என்ன பெரிய செலவே கிடையாது.
நான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் கொடுத்தது தான், அதுலேருந்து தான் எடுத்து கொடுக்குறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம சுற்றி வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தங்களாக இருக்கும். காரணம் என்னென்னா அத்தனையும் நம்மளை சுற்றி இருக்குது, அத்தனை நல்ல விஷயங்களும் நம்மளை சுற்றி இருக்குது. தூரம் தூரம்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இறைவனை வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, சரணாகதியோடு இருங்க, அன்போடு இருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நினச்சாலே போதுமான விஷயம். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிரும். போட்டி பொறாமை எதுவுமே இல்லாமல் நம்மளும் வாழணும், பிறரையும் வாழ வைக்கணும். டெய்லி நம்ம மனசில் நினச்சாலே போதும், பியூரிஃபை இருந்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த பஞ்சபூதம் ஒரு வீட்டில் நிறைந்திருக்க வேண்டும், உயிர் வாழ் கூட்டிலும் நிறைந்திருக்க வேண்டும். உயிருக்கும் பஞ்சபூதம் தேவை, வீட்டில் இருக்கக்கூடிய சக்திகளும் பிராணா சக்திகளும் பஞ்சபூதம் தேவை. ஸோ பஞ்சபூதம் வரவழைக்கக்கூடிய அற்புதமான விஷயம் தான். இந்த ரெண்டு மூலிகைகளும் மிக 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 உயர்ந்தவை. இது வீட்டில் எப்பொழுதுமே புகையாக போட்டுக்கிட்டே இருங்க. புகை முடியாதவங்க அப்படி தண்ணியில் கலக்கி வச்சுருங்க, பச்சை கற்பூரம் போட்டுருங்க. ஸோ இது ரெண்டு வச்சாலே போதுமான விஷயந்தான். உங்களோட படிப்படியாக மாற்றத்தை கண்டிப்பாக கண்கூடாக பார்க்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.